பத்து கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய்.
ஐநூறுரூவா விற்கிற மீண்டினா வந்து வாங்க நானூறு ரூபாய்க்கே கொடுக்குறாங்களா?
பல வருடமாக வந்து இந்த இறைச்சியை வேண்டிக் கொள்கிறோம்.
சிக்கனுக்கு தேவையான மசாலா எல்லாமே இங்கே இருக்கு.
விலையும் கொஞ்சம் குறைவாக இருக்கு.
மலிவான விலையிலே மிகவும் சிறந்த முறையிலே.
எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு.
ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துறாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு கோழி இறைச்சி கடைக்கு தான் வந்துறாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியில், சாவகச்சேரி டவுனில் இருந்து கச்சாய் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடையான பேர் என்னென்னா பிடி கோழி இறைச்சி கடை. இந்த கடையில் வந்து இப்போ வாங்க மீன், கனவை, இறால் எல்லாமே அறிமுகப்படுத்திட்டாங்களாம். எல்லாமே என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்றதை தான் வீடியோவோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
எவ்வளோ காலமா இங்கே வாரீங்க?
இந்த கடைக்கு நான் தம்பி அதிக நான் ஒரு ப- பல வருடங்களாக நாங்கள் இந்த வந்த இறைச்சியை நல்ல சுத்தமாக இருக்கிறேன்னு சொல்லி வாங்குகிறோம். திறமையாகவும் சுத்தமாகவும் நல்ல எமது சுகாதார முறைப்படி நல்ல திறமையான முறையில் அவர்கள் இந்த இறைச்சியை வெட்டி தருகிறார்கள். பிள்ளைகளுக்காகவும் நல்ல நல்ல இறைச்சிகளை அஹ், துண்டாக வெட்டி அவர் சாப்பிடுவதற்கு உகந்த நல்ல ஒரு முறையிலே செய்கிறார்கள். அவருடைய இந்த அஹ், கடை கடையில் சகலவிதமான இறைச்சிகளும் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அவர்கள் மீன் மீன் பலவிதப்பட்ட மீன்களையும் அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அ- அவர் அதான் அவருடைய அஹ், ர- இறால், நண்டு, கணவாய் போன்ற பலதரப்பட்ட மீன் வகைகளையும் அவர்கள் விற்பனைக்கு உகந்த மாதிரி மலிவான விலையிலே மிகவும் சிறந்த முறையிலே அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கணவாய்.
வாங்க பெருமைப்படுகின்றோம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணன் என்ன பேர்?
துசிதர்.
சுசீதன். இப்போ இந்த கடை வந்து ரொம்ப காலமாக இந்த இடத்துல இருக்கிறது?
அஞ்சு வருஷமாக இடத்துல இருக்கு.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம்.
அப்போ பழைய கடை தான்.
பழைய கடை தான்.
அப்போ இப்போ தான் நீங்கள் அந்த கணவாய், இறால், மீன் எல்லாமே அறிமுகப்படுத்திருக்கீங்க என்ன?
ஆமாம், இது புதுசாக ட்ரை பண்ணோம் பண்ணிட்டு போட்டோம். என்னன்னு சொன்னால் பின்னேரத்தில் வேலையால் வர ஆட்களுக்கு நாம் இது மீன்கள் இறால்கள் வாங்குறது வந்து கரெக்ட். என்னன்னு சொன்னால் அஞ்சு மணியோட பன்னெண்டு மணியோட சந்தை பூட்டி, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் இது வாங்கணும்னா கரெக்ட்.
கிடைச்சலோ சந்தை போட்டிருமா கிடைச்சலாம்
அப்போ அதுக்காக இதை இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணி கிடக்கு.
ஸ்டார்ட் பண்ணி கிடக்கு. இப்போ வந்தேன்னா இந்த கடை எப்போ இப்போ ஓப்பன் சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமையில மட்டும் போட்டுவோம்.
வெள்ளிக்கிழமையில மட்டும் போடுவீங்க, மற்ற மணியில்
மற்ற மற்ற நாளில் காலம் ஏழு மணிலேருந்து இரவு ஏழு மணி மட்டும் திறந்துருக்கு.
ஏழு மணிலேருந்து ஆ காலம் ஏழு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த கடை வந்து ஓப்பன்லான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கொண்டு போகலாம். அதாவது இப்போ நீங்கள் கோழி இறைச்சி இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, கனவாக இருந்தாலும் சரி, இறாலாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரே இடத்துல வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன இப்போ இந்த இறால் எல்லாம் என்ன இதில் ரெண்டு கேட்டகரியாக பிரித்து வச்சுக்கிறீங்களா?
ஓ
இது என்னம்மா என்ன?
ஆமாம், அது சின்ன இறால், இது பெரிய இறால். இந்த ஓ இந்த இறால் வந்து நாங்கள் ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறுக்கு விற்கிறாங்க நல்ல இறால்.
ஆ இது பெரிய இறால். ஆ ஓகேண்ணா ஓகே. ஆ நல்லதா. ஒரு கிலோ ஒரு கிலோ.
அது ஒரு கிலோ.
ஆ
சின்ன இறால் வந்து ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆய ஆயிரமும் போகும்.
ஆயிரத்தி நூறு இருநூறு அப்படி கொடுக்குறீங்க. ஆயிரமும் போகும். இப்போ எல்லா நாளுமே ஒரே ப்ரைஸ் அண்ட் இல்லை தானே.
இல்லை தான். ஓ
ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்களும் இப்போ சிலது வந்து ஆயிரத்தி அறுநூறுவா போல, சிலது வந்து ரெண்டாயிரத்துக்கும் வரலாம், சிலது வந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் வரலாம்.
வரலாமா?
அதனால் இது நிரந்தரம் இல்லை. இங்கே இதை விற்கிறாங்க. கூடுதலாக சிக்கன் மட்டும் கிட்டத்தட்ட ஒரே விலையில இருக்கு மேடம்.
அதுவும் கூடி குறையும், அதுவும் கூடி.
அதுவும் கூடி குறைக்கிறது. ஆ இப்போ என்ன ப்ரைஸ் போதும்?
இப்போ நாங்கள் ஆயிரத்தி இருநூறு விற்கிறோம்.
ஆயிரத்தி இருநூறு
ஆயிரத்தி இருநூற்றம்பதாம் பெறும், முந்நூறாம் பெறும், சில ஆயிரத்தி நூறாம் பெறும், ஆயிரத்துக்கும் பெறும்.
மூவாயிரம் ஆயிரத்துக்கும் மேலே தொள்ளாயிரத்தி லட்சத்துக்கெல்லாம் வந்தது.
அதாவது
இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா எல்லாம் வந்தது.
ஓ வந்தது ரெண்டாயிரம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருநூறும் விற்கிறாங்க.
ஆ விற்றுறாங்க. எனக்கும் அது ஞாபகம் இருக்குது. அவைக்கெல்லாம் ஒரு பெரிய கவலை இருந்தா இது என்னப்பா இவ்வளோ விலை கூடுதுன்னு. இப்போ ஓகே, எனக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறுவான்னா ஒரு நார்மலாக ஒரு குழம்பு மாதிரி வச்சா ஒரு நேர சாப்பாட்டுக்கு காணும்.
ஆமாங்க.
இப்போ இதை தாண்டி வந்தோன்னா இந்த மீன் டீன் அதுகள் இதுகள் எல்லாம் வச்சுக்கிறீங்க. அது என்ன மாதிரி இதுவும் கொடுக்கறீங்களா இல்லை நீங்களே?
இது வந்து ஓ இப்போ இறைச்சி வாங்க வந்தால் இறைச்சிக்குரிய மசாலா தூள்கள், சோசோ இல்லை பிரியாணி போடுறதுக்குரிய சாமான் சகல ஐட்டம் இங்கே எடுக்கலாம்.
ஆ உள்ளில் உள்ளி பூண்டுல இருந்து எல்லாமே இருக்கு. என்ன கட்டை சம்பல் அப்படி எல்லாம்.
ஓ நம்மள எல்லாம் மிளகாத்தூள், உள்ளித்தூள், பிரியாணி பேஸ்ட், பிரியாணி பவுடர் எல்லாம்
ஆ ஓகேண்ணா. இது மீன் டின் என்ன?
சமையலும் வச்சிருக்கு. அது அதுவும் நல்ல விலை வட்டி தான் கொடுக்குறோம்.
ஆ இதே கூட விலை அடித்த விலையும் கூட குறைச்சா கொடுக்குறீங்க.
ஓ
ஆ ஓகேண்ணா ஓகே. அடித்த விலை வந்து நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அண்ணா குறைச்சி தான் நான் கொடுப்பேன். இந்த நானூறுரூவாய் கொடுக்குறீங்க.
நானூறுரூவாயே கொடுக்குறோம்.
கிட்டத்தட்ட இருபது வீத ஒப்பரில் கொடுக்குறாங்க. இருபது வீத ஒப்பரில் மீன்டின் கொடுக்குறாங்கன்னா உண்மையாகவே நல்ல விஷயம்தான். இந்த இதுலேயும் நல்ல வடிவாக சுத்தமாக வச்சிருக்கிறாங்க. அண்ணா என்னம்மா ஒரு கிலோ ரெச்சி வட்டி தருவீங்களா உங்களுக்கு? வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு இருக்கிறோம். என்ன தருவீங்களாண்ணே? ஆ ரைட். அப்போ வாங்க வட்டுங்க. எங்களுக்கு இப்போ ஒரு ரெச்சி ஒரு கிலோ ரெச்சி நாங்கள் வாங்கிக்கொண்டு போக போகிறோம். நானும் தம்பியும் வீட்டை போய் சமைச்சு சாப்பிட போகிறோம். வேணா தம்பி, எனக்கு முனக்கும் தான் கொஞ்சம் பக்கத்தில் நின்றா பறந்துடும். அதனால் நாங்கள் கொஞ்சம் தூரமாக நிற்போம். எனக்கு அந்த துண்டு துண்டா வட்டி தானே இருங்க. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. துண்டு துண்டா வாங்குவோமா இல்லை இந்த காலா வாங்கினாலும் பொறிக்கலாம் என்ன? அப்போ காலா வாங்குறது ஓகேண்ணா, ஓகே அது ஓகே. அப்போ எனக்கு ஒரு கிலோ போட்டு தந்தீங்கன்னா சரி. ம் ஒரு கிலோ வந்து எவ்வளோ அண்ணா சொன்னீங்க? இப்போ ஆயிரத்தி இருநூறுவா போதா?
ஆயிர ஆயிரத்தி இருநூறு.
ஓகே அண்ணா ஒரு கிலோ போடட்டும். அதுக்கு முதல்ல இந்த மீன்கள் எல்லாம் கிடக்கு தானே, இந்த மீன்களுக்கு என்னென்ன மீன் என்ன இருக்கு?
ஆமாம். மீன் பாறை இருக்குது, சின்னடி பாறை இருக்குது, கும்பளம் இருக்குது, சூவா பாறை இருக்குது, கனவை.
ஆ ஆ ஓகே ஓகே.
இது வந்து குருநகர் சந்தையில் எடுத்த கனவை, கலங்கட்டிகள்.
குருநகர் யாழ்ப்பாணம் காணாமையா?
ஓ யாழ்ப்பாணம் குருநகரில் எடுத்த கனவை. மீன் வந்து தாளையடி உடுத்துறை அங்கே போய் எடுத்த விடிய வெள்ளனை கொண்டு வர கரவலை கரவலை மீன், உடன் மீன்.
ஆ ஓகே ஓகே. உடன் மீன். ஆ அது அந்த அந்த வாய் ஒன்று பிளந்து ஒன்று இருக்குது, அதை பார்க்கவே நோமலா தெரியுது அண்ணா. இந்த அதில்
சீலா.
சீலா. இப்போ எல்லா மீனுமே ஒரு ஒரு ப்ரைஸில் போய் கொண்டு இருக்கு. அது என்ன சூடு ஒன்றா குட்டி குட்டியாக இருக்கிறது இல்லை மீனில் சின்ன வகையா?
சூ சூவா பேரை சூவா பேரைன்னு சொல்கிறது.
சூறா பாரு. ஆ, இப்போ கனவா என்ன மாதிரி ஒரு கிலோ போதும்?
கனவை நாங்கள் ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி ஐநூறு.
ஆ, நல்ல வடிவா உடனே அவங்க சுத்திகரிக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து இலியானங்கள் மொச்சா அப்படின்னா கிடைச்சலன்றதுக்காக உடனே உடனே சுத்தம் செய்து உண்மையாகவே ஒரு சுகாதாரத்தை பேணித்தான் இது செய்து கொண்டிருக்கிறாங்க. சில இடங்களில் வந்து இப்போ நீங்கள் சிக்கன் வாங்கிக்க செட்டை வரலாம் அப்படி இப்படின்னு கிடக்க பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. இந்த இதில் நாங்கள் கஸ்டமரோடையும் கதைச்சினாங்க. இப்போ வரைக்கும் கஸ்டமர் வந்தோன்னு தான் இருக்கணும். ஏன்னா இப்போ இன்னும் டைம் வரையில, மத்தியான டைம் வந்தால் பிறகுதான் கொஞ்சம் பின்னேற டைமில் கொஞ்சம் சிரம் குறைவாக இருக்கும். அது வரைக்குமே நல்ல சிரம் வந்தோன்னு தான் இருக்கு. வேணாண்ணா அவங்களையும் கேட்டேன்னு எல்லாம் ஓகேனான்னு சொன்னாங்க. என்னம்மா என்ன எனக்கு ஒரு கிலோ போட்டுட்டீங்க? அப்போ நான் போய் எடுத்துட்டு போகிறேன். ஆ, அதுவும் லஞ்சிட்லாம் சுற்றி தான் தருவீங்க என்ன? ஓ ஓகே, நல்ல வடிவாக இருக்குது. இன்றைக்கு இன்றைக்கு ஒரு புடி, இன்றைக்கு ஒரு புடி. அப்போ எனக்கு வட்டியே தர போகிறீங்க. ஆ, அப்போ வெட்டுங்கண்ணா வெட்டுங்க. என்ன எங்களுக்கு அது என்ன வேலை சுகம். இதுக்கு என்னம்மா என்ன பேமெண்ட்டோ வெட்டுறது?
இல்லை, இது ஃப்ரீயாக தான் கொடுக்கும்.
இது ஃப்ரீயாக தான் செய்து கொடுக்குறீங்க. சில கடையில் வந்து இதுக்குமே எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா அப்படி வாங்குறவங்க.
நீங்கள் நூ நீங்கள் ஐம்பது கிலோ இல்லை நூறு கிலோ வெட்டினாலும் உங்களுக்கு ஃப்ரீ தான்.
எத்தனை கிலோ வட்டினா?
எத்தனை கிலோ வெட்டினாலும் ஃப்ரீயாக தான் முடியும்.
ஆ ஓகே, நல்ல சட சட சடன்னு வெட்டுற அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் போனியா. எங்களை விட்ட எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக வெட்டுவோம். ஆசையாக கிடக்கப்பா, உண்மையாக ஆசையாக இருக்கு. ஆசைன்னா என்ன, ஒரு பெரிய ஆசையாக இருக்கு. ஏனண்டா இன்னைக்கு மத்தியானம் வந்து நல்ல வடிவா சாப்பிடலாம்னு இருக்கிறோம். அது ஒரு ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு ரெண்டு பேருக்கு வடிவா என்ன என்ன சொல்றது, மிஞ்ச மிஞ்ச வடிவா காணும். நாங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். என்ன கோழி என்ன இது?
ப்ரோயிலர்
ஒரு இதில் வந்து இப்போ கல்பர்ட் அது எல்லாமே இருக்கா?
ப்ரோயிலர் கல்பர்ட் பேரண்ட்ஸ்.
பேரண்ட்ஸ் அது எல்லாமே என்ன ப்ரைஸ்?
கல்பர்ட் ஆயிரத்தி நானூறு, பேரண்ட்ஸ் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு. ஆ, பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அந்த இறுக்கமாக இருக்குமே என்ன, அந்த கிட்டத்தட்ட கொஞ்சம் கிடா மாதிரி இருக்குமே என்ன, ஆட்டிறைச்சி மாதிரி இருக்கும்.
ஓ பேரண்ட்ஸ் மூட்டை கோழி தான். ஆ ஆட்டுறச்சி மாதிரி இருக்கும்.
கஸ்டமர் வந்து நிற்கிறோம். அதனால் அண்ணா படான்னு உங்களோட ஒர்க்கை முடியுங்க, கஸ்டமர் வந்து நிற்கிறோம். நான் முதல் சொன்ன மாதிரி தான் கஸ்டமர் வந்து இங்கே வந்து கொண்டே தான் இருப்பினோம். அதனால் நாங்கள் கஸ்டமர் இல்லாத நேரம் மீன் மீனுக்கு வந்திருக்கிறோம். அதனால் அவங்க எல்லாமே வாங்கினா அப்புறம் நாங்கள் மிச்சத்தை தொடர்பு கொள்வோம். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்துடுவோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எவ்வளோ காலமாக இந்த நீங்கள் கோழிராஜி கடைக்கு வாரீங்க?
கிழமை வரோம்.
கரகாலமாக வாரீங்க.
ஓ
வாங்க வந்து ப்ரைஸுக்கு ஓகேயா?
ஓ விலைக்கு ஓகே, பிரச்சனை பிரச்சனை.
விலைக்கு ஓகே. இப்போ வந்து மீன், இறால், கனவா எல்லாமே அவங்க அறிமுகப்படுத்திட்டாங்கல்லானே,
ஓ வாங்கக்கூடிய சுலபமாக இருக்கு.
சுகமாக இருக்குது. நீங்கள் என்ன இன்றைக்கி மீனும் வாங்கினீங்க, கோழியும் வாங்கினீங்க, யாருக்கா விருந்து ஏதாவது கொடுக்க போறீங்க?
அப்படி இல்லை, எங்கள் பிள்ளை விரும்பி சாப்பிடணும்.
பிள்ளைகள் சாப்பிடணும், வடிவா சாப்பிடணும், எல்லாத்தையும் சாப்பிடணும் என்னென்ன.
ஓமா,
அப்போ இன்றைக்கி என்னம்மா ஒரு கிலோ இறைச்சி வாங்கினீங்க?
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க. காணும் என்ன?
ஓ
ஆ, அப்போ எல்லாமே வாங்க சுத்தமாக நல்லா நீட்டாக செய்து தராங்க,
ஓ, எல்லாமே ஒரு இடத்துல வாங்கக்கூடியதாக இருக்கு.
வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ உங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ ஓகே. அப்போ கராளமாக வாரீங்க என்ன?
ஓகே.
சரியா, ஓகே. இப்போ நாங்கள் கஸ்டமரோட எங்கள் கதைச்சிருந்தோம். கஸ்டமர் வந்து ஒரு நல்ல ரிவ்யூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே அதை கேட்க கேட்க எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. உங்களுக்குமே இது பிரியோசனமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் நம்பி இந்த கடைக்கு வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா அந்த போட்டுட்டீங்களா? அன்னையும் போட்டுட்டேன். நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கறியை வாங்கி கொண்டு போய் சமைக்க போகிறோம். ஏழு மணினா அந்த சமையல் வீடியோவையும் நாங்கள் உங்களுக்காக ஒரு வீடியோவாக போட ஏழு மணினா போடுறோம். அதுக்கு முதல் இந்த கடையில் வந்தோன்னா என்ன மாதிரி இப்போ ஒரு நூறு கிலோ எடுக்கிறவனு வைங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுப்பீங்களா?
ஓ, நூறு கிலோ இல்லை இருநூறு கிலோண்டாலும் கொடுக்கும்.
இருநூறு கிலோன்னாலும் கொடுப்பீங்க. அப்போ எத்தனை கிலோன்றாலுமே அண்ணா கொடுப்பாரா? அதுக்கு வந்து என்ன ப்ரைஸுகள் குறைச்சிது
நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கலாம்.
நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பீங்க.
தொகையார் நூறு கிலோ இருநூறு கிலோ இல்லை ஐம்பது கிலோ இருபது கிலோவுக்கு மேலே எடுத்தாலே பத்து கிலோவுக்கு மேலே எடுத்தாலே நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு தான் கொடுப்போம்.
பத்து கிலோவுக்கு மேலே எடுத்தாலே நல்ல டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்பாராம் அண்ணா சொல்லியிருக்கிறார். எங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வாரீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. அதுக்காக வந்து ஒரு கிலோ வாங்கி போட்டு கேட்டுறாங்க. கூட வாங்குறாங்களுக்கு எங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குது. நான் வந்து கீழே உங்களோட நம்பரை போட்டுக்கோங்க. எதுண்டாலும் உங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இதை தாண்டி அந்த டெலிவரி என்று எங்களோட கஸ்டமர் சொன்னார், அதை என்ன மாதிரி என்ன கொடுக்குறீங்க?
டெலிவரின்னு சொன்னால் இப்போ நாங்கள் சிக்கன் வந்து அஞ்சு கிலோவுக்கு மேலேன்னு சொன்னால் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுவோம்.
அஞ்சு கிலோவுக்கு மேலே எடுக்கணும். அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள ஃப்ரீ டெலிவரி வந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஃப்ரீ டெலிவரியை தாண்டி அஞ்சு கிலோவுக்கு மேலே வாங்கணும். அஞ்சு கிலோவுக்கு மேலே வாங்கினா தானே ஃப்ரீ டெலிவரி.
ஓ, மீன்கள் வந்து ஒரு கிலோவுக்கு மேலே வாங்கினா அஞ்சு கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்கு மீன்.
மீன்கள் இது என்னப்பா நல்லா இருக்கே. மீன் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுவாங்கன்னா உண்மையாகவே நல்ல விஷயம் தானே. இந்த கஸ்டமரும் வந்திருக்கணும். அதனால நாங்கள் கிற நேரம் இங்கே நிற்கல. அது வேறு யாராவது சொல்லணுமாண்ணா எங்கள் கஸ்டமருக்கு? நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
கஸ்டமருக்கு இந்த நல்ல நீட்டாக சுகாதார முறைப்படி சாமான் தருவோம். இறைச்சி எல்லாம் அப்படி வரலாம்.
அப்போ நம்பி வரல வேணாம். இப்போ எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் சிக்கன் வாங்கிட்டீங்க, மீன் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மசாலாக்களுமே இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து பெற்றுக்கொள்ளுங்க. கஸ்டமர் வந்து வந்துருக்கிறோம். அதனால் நாங்கள் உள்ளுக்க ரெண்டு வீடியோக்கள் எடுக்கிற அவ்வளோ சரியில்லை. அதனால் நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. ஓகே, பாய். இங்கே வந்து லைவ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது, உண்மையாகவே ஓகேயா ப்ரைஸுக்கு எல்லாம்ன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.